கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து புடவையை பார்த்தோன்னா உனக்காகவே தைச்ச மாதிரியே இருக்குமா, நீ நல்லபடியாக வந்து இந்த சாரீ எடுத்துக்கிறியா, உன் கல்யாணத்துக்கு நான் கொடுத்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னோடனே, நீங்கள் எடுத்து கொடுத்தா நான் மாட்டேன்னா சொல்ல போகிறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்கு காரில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கார்த்தி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் தேடுறாங்க. பார்த்தா வந்து தீபா வந்து கார்த்தியை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து தீபா கரெக்டாக வந்து பள்ளியை பார்க்குறாங்க. பள்ளியை பார்த்தோன்னே தீபா வந்து பயப்படுறாங்க. ஆ பள்ளி என்ன பண்ணுறது அப்படின்னு திரும்பி கார்த்திக் சாருன்னு கத்துறாங்க. பார்த்தா கார்த்திக் கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. அவன் நின்னோன்னே வந்து அந்த புடவையை வந்து பத்துன்னு கீழே போட்டுட்டு கட்டி பிடிச்சிடுறாங்க நம்ம கார்த்தியை. கட்டி பிடிச்சோன்னே வந்து கார்த்திக் சார் அங்கே பாருங்கள் பள்ளி நிற்கிது, அதை விரட்டுங்க, எனக்கு பள்ளின்னா ரொம்ப பயம் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த ரொமான்டிக் சீனு. அதே மாதிரி வந்து தீபா பள்ளி போயிடுச்சு தீபா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் போயிருக்காது, நீங்கள் வந்து நல்லா பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து ஒரு செகண்ட் அமைதியாக இருக்காங்க. ஆமாம் பள்ளி வந்து இன்னும் கிட்டக்க வருது அப்படின்னு கார்த்திக் க்யூட்டாக கிண்டல் பண்ணோன்னே மறுபடியும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணிவிட்டு வந்து சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா வந்து என்ன சார் கண்ணை திறக்கலாம் அப்படின்னு வந்து தீபா அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அங்கே பாருங்கள் பள்ளியெலாம் எங்கேயோ ஓடியே போயிடுச்சு அப்படின்னு. சரி கொஞ்சம் கையை விடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தீபா வந்து வெக்கப்படுறாங்க. நான் வந்து பள்ளி இருக்குன்னு தான் சொல்லியிருக்கணும், பட் வந்து சரி நீங்கள் வந்து கொஞ்சம் பதட்டப்படுறீங்களே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன் அப்படின்னோடனே போங்க சார் அப்படின்னு சொல்லி வெக்கப்படுறாங்க நம்ம தீபா. ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சார் புடவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அத்தை எனக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்படின்னோடனே புடவை நல்லா இருக்குன்னு கார்த்தி வந்து பாராட்டுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடி.